உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் கர்நாடக அணைகளில் இருந்து தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட முடியாது என கர்நாடக முதல்வர் சித்தராமையா தெரிவித்துள்ளார். கர்நாடக அனைத்துக் கட்சி கூட்டம் பெங்களூருவில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாஜக பங்கேற்கவில்லை. முதல்வர் சித்தராமையா தலைமையில் நடைபெற்ற அனைத்துக் கட்சி கூட்டத்தில் தமிழகத்திற்கு தண்ணீர் வழங்க அனைத்து கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவித்தன. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு பெங்களூருவில் செய்தியாளர்களிடம் பேசிய கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா, நாளை கர்நாடக சட்டசபையின் சிறப்பு கூட்டம் கூட உள்ளதாக தெரிவித்தார். இதில் தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்து விடுவது குறித்து முடிவு எடுக்கப்படும் எனவும், அதுவரை தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட முடியாது எனவும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
The cabinet has decided to defer of releasing of water.